ஜென்ம ஜென்மோ ஜென்மி ஸ்ரீசரண் ஸ்ரீ பாக்ய சாய். அனைவருக்கும் சாய் சுப நமஸ்காரங்கள். நிலக்கோட்டையிலிருந்து Sai Umesh. அஷ்டவக்ர கீதை 13ஆம் அத்தியாயம். இந்த அத்தியாயம் ஜனக மன்னனின் மகிழ்ச்சி நிலையை தெரிவிக்கிறது. ஜனகரின் மகிழ்ச்சி நிலை 1. உள்ளத்தில் தோன்றும் மன அமைதி ஒன்றுமே அற்ற கோவணம் மட்டுமே அணிந்திருப்பவனுக்கு கூட அரிதாகவே கிடைக்கும். தியாகம் மற்றும் ஏற்றுக்கொள்வது போன்ற எண்ணங்களை துறந்த பிறகு நான் பேரானந்த நிலையிலான மகிழ்ச்சியுடன் உள்ளேன். விளக்கம். ஜனகர் தன்னிலை விளக்கத்தில் என்ன கூறியுள்ளார் என்றால், எந்த காரியத்தை செய்தாலும் மனதை ஒருநிலைப்படுத்தி செய்தால் மட்டுமே காரிய சித்தி கிடைக்கும். மனதில் ஓடும் பல எண்ணங்களையும் ஓட விடாமல் நிலைப்படுத்துவதே ஆத்ம மகிழ்ச்சி கிடைக்க சிறந்த வழியாகும். அனைத்தையும் துறந்து விட்டால் மட்டுமே ஆத்ம விடுதலை பெறலாம் என்பது தவறு. அப்படி பார்த்தால் தன்னிடம் ஒன்றுமே இல்லாததினால் வறுமையில் ஒரு கோவணத்தை மட்டுமே இடுப்பில் கட்டிக்கொண்டு திரிபவர்கள் பற்றற்ற நிலையில் இருப்பவர்கள் என்பதாகி விடாதா? அதுதான் நியதி என்றால் அவர்கள் அனைவரும் மன அமைதியோடு இருக்க வேண்டும் அல்லவா? ஆனால் அப்படிப்பட்டவர்களில் அபூர்வமாகவே எவராவது ஒருவர் மட்டுமே மனமகிழ்ச்சியோடு இருக்கின்றார்கள் என்பதே உண்மை. அனைத்தையும் துறந்து விடுவது என்பதின் உண்மையான அர்த்தம் உள்மனதில் உள்ள அனைத்தையும் துறக்கும் பற்றற்ற நிலை என்பதை தவிர, சரீரத்தின் மீது போட்டுக் கொண்டுள்ள அனைத்து உடைகளையும் களைந்துவிட்டு கோவணத்துடன் நிற்கும் நிலை என்பது அர்த்தம் அல்ல. துறவிகள் கூட முதலில் தம் உள்ளத்தில் இருந்து அனைத்து பற்றுகளையும் விலக்கிக் கொண்டு மெல்ல மெல்ல தமது உடல் மீதான பற்றையும் குறைத்துக் கொள்ள தாம் அணிந்திருக்கும் ஆடைகளை விலக்கிக் கொண்டு கோவணத்துடனோ அல்லது இடுப்பில் ஒரு துணியை மட்டுமே கட்டிக்கொண்டு திரிவார்கள். அதனால்தான் நான் கூறினேன், தியாகம் மற்றும் ஏற்பது போன்ற எண்ணங்களை துறந்த பிறகு உள்ளத்தில் நிலவும் மயான அமைதி போன்ற சூழ்நிலையில் பேரானந்த அமைதி எனும் மையப்புள்ளியை நோக்கி செல்லும் அலைபாயாத மனநிலையுடன் ஸ்திரமாக உள்ளேன். ஜனகரின் மகிழ்ச்சி நிலை 2. சில நேரங்களில் உடல் சலிப்புறுகின்றது, உச்சாடனைகளில் சுணக்கம் நேரிடுகின்றது, மனமும் வெறுத்து போகின்றது. ஆனால் அவற்றில் ஆத்மார்த்தமாக ஈடுபடாமல் உள்ளத்தினால் நான் பேரானந்த நிலையிலான மகிழ்ச்சியுடன் உள்ளேன்.
விளக்கம். ஜனகர் தன்னிலை விளக்கத்தில் என்ன கூறியுள்ளார் என்றால், கடுமையான உழைப்பு, யாகங்கள் மற்றும் யஞ்ஞங்களை தொடர்ந்து செய்து வருவது போன்றவற்றினால் உடல் சலிப்புறுகின்றது. அதே போலவே தொடர்ந்து மந்திர உச்சாடனைகளை செய்த வண்ணமும் ஜபங்களை செய்த வண்ணமும் சொற்பொழிவு ஆற்றிக்கொண்டே இருக்கும் நிலைகளிலும் தளர்வடையும் நாக்கு சரியான உச்சாடனைகளை செய்ய மறுக்கும். அவை அனைத்தையுமே செய்தும் தாம் விரும்புவதை அடையவில்லை எனும்போது மனம் சலிப்புறும். இந்த மூன்று நிலைகள்தான் ஒருவரது மனநிலையை பாதிப்பவை. அந்த பாதிப்புகளை ஏற்படுத்துபவை உடலில் உள்ள ஐம்புலன்கள் என்பதை ஜனகர் நன்கே உணர்ந்திருந்தார் என்பதனால் அந்த செயல்களில் ஈடுபடுவதை துறக்க முதலில் தனது ஐம்புலன்களையும் அழித்துக் கொண்டார். உலகத்தின் மீதான பற்றை முற்றிலும் விலக்கிக் கொண்டார். அவற்றின் விளைவாகவே உள்ளத்தில் நிலவும் மயான அமைதி போன்ற சூழ்நிலையில் பேரானந்த அமைதி எனும் மையப்புள்ளியை நோக்கிச் செல்லும் அலைபாயாத மனநிலையுடன் ஸ்திரமாக உள்ளேன் என்கிறார். ஜனகரின் மகிழ்ச்சி நிலை 3. உண்மையில் நான் மனதார உடலில் எந்த செயலையும் செய்யவில்லை என்பதை உணர்கின்றேன். எது நடக்க வேண்டுமோ அவை நடந்து கொண்டிருந்தாலும் அவற்றில் ஆத்மார்த்தமாக ஈடுபடாமல் உள்ளதினால் நான் பேரானந்த நிலையிலான மகிழ்ச்சியுடன் உள்ளேன். இதன் மூலம் விளக்கமாக என்ன கூறுகிறார் என்றால், ஜனகர் ஜடமான உடலோடு தான் வாழ்ந்து கொண்டிருந்தாலும் சம்சார சாகரத்தில் வாழ்வதினால் உடலின் இயக்கங்களை தடை செய்ய முடியாது. மன ஓட்டங்களின்படி அது செயல்புரிந்து கொண்டுதான் இருக்கும். ஜடமான உடலில் உள்ள ஐம்புலன்கள் அதனதன் வேலைகளை செய்த வண்ணம் உள்ளன. ஆனால் அவற்றிலெல்லாம் ஆத்மார்த்தமாக ஈடுபடுவதை முற்றிலும் தவிர்த்துவிட்டு அவற்றினால் பாதிக்கப்படாமல் எனக்கு சொந்தமும் இல்லை பந்தமும் இல்லை என்ற நினைப்புடன் இருக்கின்றேன். உடல் மற்றும் புலன்களின் இயக்கத்தினால் நடைபெறும் செயல்களுக்கும் ஆத்மாவிற்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது. ஆத்மாவை எவற்றாலும் கட்டுப்படுத்த முடியாது என்ற உண்மையை மனப்பூர்வமாக உணர்ந்துள்ளேன் என்பதனால்தான் நான் பேரானந்த நிலையில் உள்ளேன். அவற்றின் விளைவாக உள்ளத்தில் நிலவும் மயான அமைதி போன்ற சூழ்நிலையில் பேரானந்த அமைதி எனும் மையப்புள்ளியை நோக்கிச் செல்லும் அலைபாயாத மனநிலையுடன் ஸ்திரமாக உள்ளேன். ஜெய் குரு சாய். நற்பவி சாய்ராமா. ஜெய் குரு தேவ தத்தா.